ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையினாலே இந்த நாளிலும் இந்த செய்தியை யூடியூப்ல பார்த்து கொண்டிருக்கிற எல்லா சகோதர சகோதரிகளை நான் வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். கர்த்தருடைய வார்த்தையை தியானிப்பதற்கு முன்பதாக நம் கண்களை மூடி ஜெபம் செய்வோம். நல்ல தேவனே, இந்த வேளையில உம்மை நோக்கி பார்க்கிறோம். கிருபையுள்ளவரை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம், துதிக்கிறோம். இந்த நாளிலும் பரிசுத்த ஆவியானவர் தாமே எங்களுக்கு நீங்க உதவி செய்யுங்கப்பா. உடைய வார்த்தைகளை தியானிக்க எங்களுக்கு உதவி செய்து வழிநடத்துங்க. இயேசு கிறிஸ்து மூலம் கேட்கிறேன் உயிருள்ள நல்ல தகப்பனே, ஆமென். எடுத்தவர்கள் வாசிக்கலாம். யாத்திராகமத்தின் புத்தகம் நான்காம் அதிகாரம் எட்டாவது வசனம்.
அப்பொழுது அவர், முந்தின அடையாளத்தை அவர்கள் கண்டு உன்னை நம்பாமலும் உனக்கு செவிகொடாமலும் போனால் பிந்தின அடையாளத்தை கண்டு நம்புவார்கள்.
பாருங்களேன், கர்த்தராகிய தேவன் மோசேயை பார்த்து சொல்லுகிற வார்த்தை இந்த வார்த்தை. இதனுடைய பின்னணியம் என்னவென்றால், ஏன் ஆண்டவர் இப்படி சொல்லி சொல்லுகிறார் என்றால், யாத்திராகமம் நாலாம் அதிகாரம் ஒன்றாவது வசனம் வாசிங்க.
அப்பொழுது மோசே, அவர்கள் என்னை நம்பார்கள், என் வாக்குக்கு செவிகொடார்கள், கர்த்தர் உனக்கு தரிசனமாகவில்லை என்று சொல்லுவார்கள் என்றான்.
அவர்கள் என்னை நம்பார்கள், என் வாக்குக்கு செவி கொடார்கள். பாருங்களேன், தேவன் மோசேயை தம்முடைய ஊழியத்திற்காய் அழைக்கிறார். அதாவது இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலே அடிமைகளாய் இருக்கிறார்கள். அந்த அடிமைகளாய் இருக்கிற இந்த ஜனங்களை விடுதலையாக்கும்படியாய் தேவன் மோசேயை அழைக்கிறார். அப்படி அழைக்கிற பொழுதுதான் இந்த மோசே சொல்லுகிறான், ஆண்டவரே, அவர்கள் என்ன என்ன பண்ண மாட்டாங்கன்னா நம்ப மாட்டாங்க, என் வாக்குக்கு அவங்க என் வார்த்தைக்கு செவி கொடுக்க மாட்டாங்க, நீங்க தரிசனமானன்னு சொன்னா அவங்க நம்ப மாட்டாங்க ஆண்டவரேன்னு சொல்லுகிறத பார்க்க முடியும். அப்போ நம்ப மாட்டாங்கன்னு சொல்லுவா சொல்லுவாங்களே, நம்ப மாட்டேன்னு சொல்லுவாங்களேன்னு ஆண்டவர் இடத்துல இந்த மோசே சொல்லுகிற பொழுது ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை தான் இந்த யாத்திராகமம் நான்காம் அதிகாரம் எட்டாவது வசனம் வாசிங்களேன்.
அப்பொழுது அவன்
அப்பொழுது அவர்
அப்பொழுது அவர் முந்தின அடையாளத்தை அவர்கள் கண்டு
முந்தின அடையாளத்தை அவர்கள் கண்டு என்னை நம்பாமலும்
உன்னை நம்பாமலும் உனக்கு செவி கொடாமலும் போனால்
உனக்கு செவி கொடாமலும் போனால்
பிந்தின அடையாளத்தை கண்டு நம்புவார்கள்.
அப்பொழுதுதான் ஆண்டவர் இந்த வார்த்தையை சொல்லுகிறார். அதாவது இஸ்ரவேல் ஜனங்கள் வார்த்தையை நம்பும்படியாகவும் இஸ்ரவேல் ஜனங்கள் விடுதலையாகும்படியாகவும் ஆண்டவர் மோசேக்கு இரண்டு அடையாளங்களை சொல்லுகிறார். அந்த அடையாளங்கள் என்னவென்றால், யாத்திராகமம் நான்காம் அதிகாரம் ரெண்டுல இருந்து நான்கு வரைக்கும் வாசிங்க.
கர்த்தர் அவனை நோக்கி, உன் கையில் இருக்கிறது என்ன என்றார். ஒரு கோல் என்றான். அதை தரையிலே போடு என்றார். அவன் அதை தரையிலே போட்டபோது அது சர்ப்பமாயிற்று. மோசே அதற்கு விலகி ஓடினான். அப்பொழுது கர்த்தர் மோசேயை நோக்கி, உன் கையில் கையை நீட்டி அதன் வாலை பிடி என்றார். அவன் தன் கையை நீட்டி அதை பிடித்தபோது அது அவன் கையிலே கோலாயிற்று.
போதுமா பாருங்களேன். அப்ப முதல் அடையாளம் என்னன்னா கோல்.
அடையாளமாக சொல்லுகிறார். கோலை அடையாளமாக இங்க தருகிறார். இரண்டாவது அடையாளத்தை வாசிங்களேன், ஆறுல இருந்து வாசிங்க.
மேலும் கர்த்தர் அவனை நோக்கி, உன் கையை உன் மடியிலே போடு என்றார். அவன் தன் கையை தன் மடியிலே போட்டு அதை வெளியே எடுக்கும் போது, இதோ அவன் கை உறைந்த மழை போல வெண்குஷ்டம் பிடித்திருந்தது.
போதுமானது. அப்போ இந்த ஜனங்கள் வார்த்தையை நம்புவதற்கும் இந்த ஜனங்கள் விடுதலை ஆவதற்கும் ஆண்டவர் இரண்டு அடையாளங்களை மோசேயின் இடத்துல தந்து அனுப்புகிறார், சொல்லி அனுப்புகிறார். அந்த அடையாளம் என்னவென்றால், மோசேயின் கரத்தில் இருக்கிற கோலும் மோசேயினுடைய அதாவது மடியிலே போடப்பட்ட மடியிலிருந்து எடுக்கப்பட்ட இந்த கரமும் தான். இந்த ரெண்டு அடையாளத்தை ஆண்டவர் மோசேக்கு சொல்லி அனுப்புகிறார். இந்த ரெண்டு அடையாளங்களும் ஒரு இடத்துல ஒரு சம்பவத்துல பயன்படுத்தப்படுகிறத நம்ம பார்க்க பார்க்க முடியும். இதை தான் நாம இன்னைக்கு தியானிக்க போகிறோம். இன்றைக்கு நம்ம தியானிக்க போவது என்னவென்றால், இந்த கோல் என்றால் என்ன, இந்த மடியிலிருந்து எடுக்கப்பட்ட கரம் என்றால் என்ன, அது எதை குறிக்கும், பரிசுத்த ஆவியானவர் என்ன ரகசியத்தை இந்த செய்தியில இந்த வேத பகுதியில வைத்திருக்கிறார் என்பதை தான் நாம் தியானிக்க போகிறோம். வாசிக்கலாம். யாத்திராகமத்தின் புத்தகம் பதினாலாம் அதிகாரம் பதினாறாவது வசனம்.
நீ உன் கோலை ஓங்கி
மோசே பார்த்து இப்ப ஆண்டவர் சொல்லுகிறார், நீ உன் கோலை ஓங்கி
உன் கையை சமுத்திரத்தின் மேல் நீட்டி
உன் கையை சமுத்திரத்தின் மேல் நீட்டி.
சமுத்திரத்தை பிளந்து விடு.
பாருங்களேன், சமுத்திரத்தை நீ என்ன பண்ணு, பிளந்து விடு.
பிளந்
ஆண்டவர் சொன்ன அந்த ரெண்டு அடையாளங்களும் கோலும் மோசேயினுடைய இந்த கரமும். இப்ப பாருங்களேன், இந்த சம்பவத்துல இந்த நிகழ்வுல இரண்டும் சேர்ந்து செயல்படுகிறத நாம் பார்க்க முடியும். ஆண்டவர் இந்த ரெண்டு காரியத்தை பயன்படுத்துகிறத நாம பார்க்க முடியும். இது என்ன சம்பவம், இதனுடைய பின்னணி என்னவென்றால், பாருங்களேன், எகிப்திலிருந்து இந்த இஸ்ரேல் ஜனங்களை ஆண்டவர் விடுதலையாக்கி இப்ப கொண்டு வந்து விட்டார். அப்படி விடுதலையாக்கி கொண்டு வருகிற பொழுது பார்வோன் மறுபடியுமா இந்த ஜனங்களை அடிமைப்படுத்தும்படியாய் தம் தன்னுடைய சேனையை கூட்டிக் கொண்டு இவர்களுக்கு இஸ்ரேல் ஜனங்களுக்கு விரோதமாய் வருகிறத பார்க்க முடியும். அப்படி வருகிற பொழுது ஒரு புறம் இஸ்ரேல் ஜனங்களுடைய பின் ஆஹ் பின்பதாக இந்த எகிப்தின் சேனையும் பார்வோனும், இந்த எகிப்து இந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கு முன்பதாக செங்கடலும் இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். இப்போ இந்த இஸ்ரவேல் ஜனங்க ஒரு சங்கட்டமான இக்கட்டான ஒரு சூழ்நிலையில நின்று கொண்டு இருக்கிறத நாம பார்க்க முடியும். இப்போ இந்த சைடு போனா பார்வோன் நின்று கொண்டு இருக்கிறான். இப்போ செங்கடலை தாண்டி என்ன பண்ண முடியாதுங்க, போக முடியாது. அதாவது எந்த திசையில போனாலும் மரணம் உறுதி, எந்த திசையில போனாலும் வாழ்க்கை அழிவது உறுதி.
காப்பாற்றப்படுவதற்கு, ஜீவன் தப்புவதற்கு இப்ப இஸ்ரவேல் ஜனங்களுடைய கண்களுக்கு முன்பாக இப்ப எதுவுமே இல்லை. அவங்க அறிவியல நின்னு யோசிக்கிற பொழுது அவங்க சிந்தையில என்ன ஓடு தெரியுமா? இப்ப மோசேயின் இடத்துல புலம்புறதை பார்க்க முடியும். என்ன புலம்புறாங்க? எகிப்துல கல்லறை இல்லைன்றதுக்காகவா நீங்க எங்க கொண்டாந்து எங்களை சாகடிக்க கூப்பிட்டு வந்தீங்க? எங்களை எங்க பிள்ளைகளை இந்த வனாந்தரத்தை அழிந்து போவதுக்காக கொண்டு வந்தீங்க மோசே, அதுக்காக என்ன கொண்டு வந்தீங்க எங்களை அப்படின்னு கேள்வி கேட்கறத பார்க்கணும். பாருங்களேன், நம்முடைய வாழ்க்கையில கூட அநேக நேரங்கள்ல இது போல சூழ்நிலைய நாம கடந்து வந்திருக்கிறோம். ஒருவேளை இது போல சூழ்நிலையில நீங்க நின்று கொண்டிருக்கலாம். அதாவது எந்த எந்த பகுதியில எந்த திசையில திரும்பினாலும் எந்த ஒரு ஒத்தாசையுமே இல்லை, எல்லாம் எதிரான சூழ்நிலை தான் இருக்கிறது. வாழ்க்கை அழிக்கக்கூடிய காரியங்கள் தான் நின்று கொண்டிருக்கிறது. இதுல இருந்து நான் எப்படி தப்பிக்க போறேன்? இதுக்கப்புறம் இந்த இந்த சூழ்நிலை என்ன பண்ண போறது இல்ல, இதுக்கப்புறம் என்ன வாழ விட போறது இல்ல அப்படின்ற ஒரு கேள்வியோடு நீங்க இருக்கலாம். பாருங்களேன், இப்ப என்ன நடந்துச்சுன்னா, இப்போ மோசே பார்த்துட்டு தேவனிடத்துல இத பார்த்துட்டு தேவனிடத்துல முறையிடுகிறத அழுகிறத பார்க்க முடியும். வாசிங்க யாத்திராகமத்தின் புத்தகம் பதினாலாம் அதிகாரம் பதினஞ்சாவது வசனம்.
அப்பொழுது கர்த்தர் மோசேயை நோக்கி, நீ என்னிடத்தில் முறையிடுகிறது என்ன?
ஆ ஆ என்ன
புறப்பட்டு போங்கள் என்று இஸ்ரவேல் புத்திரருக்கு சொல்லு.
ஆ ஆ பாருங்களேன், இப்போ மோசே போய் தேவனிடத்துல முறையிடுகிறான். ஏன்? சூழ்நிலை எப்படி இருக்கிறது? ஜனங்கள் என்ன பண்றாங்க? ஆமா, முறுமுறுக்கிறாங்க, ஜனங்கள் எல்லாம் விரோதமா எழும்புறாங்க. இப்ப மோசேக்கு விரோதமா. இப்ப மோசே போய் தேவனுடைய சமூகத்துல முறையிடுகிறான். பாருங்களேன், முறையிடுகிறான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இஆர்வி பைபிள்ல பாத்தீங்கன்னா அந்த டிரான்ஸ்லேஷன்ல வாசிங்க அந்த வசனத்தை.
கர்த்தர் மோசேயை நோக்கி, ஏன் இன்னும் நீ என்னிடம் அழுகிறாய்?
நோக்கி, ஏன் நீ இன்னும் என்னிடம் அழுகிறாய் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அங்க முறையிடுகிறாய்ன்னு சொல்லப்பட்டிருக்குது. பாருங்களேன், இந்த சூழ்நிலையை பார்த்துட்டு ஊழியக்காரனாகிய மோசே தேவனிடத்துல போய் தேவனுடைய சமூகத்துல போய் அழுது ஜெபிக்கிறத நாம பார்க்க முடியும். ஆனா தேவன் இதை விரும்பவில்லை. இந்த சூழ்நிலையில போய் தேவனுடைய சமூகத்துல போய் அழுதுக்குன்னு ஜெபிக்கிறத, அவரிடத்துல முறையிடுகிறத தேவன் என்ன பண்ணலங்க, இத விரும்பவே இல்லை. அதுக்கு பதிலா மோசேயை பார்த்து ஆண்டவர் ஒரு காரியத்தை சொல்றாரு. என்ன காரியம் தெரியுங்களா? பதினாறாவது வசனம் வாசிங்க.
நீ உன் கோலை ஓங்கி
ஆஹ் மோசே, நான் உனக்கு ஒரு அடையாளத்தை தந்திருக்கிறேன். ரெண்டு அடையாளத்தை தந்தேன். என்னங்க? உன் கோலை எடு, நீ உன் கோலை ஓங்கி
உன் கையை சமுத்திரத்தின் மேல் நீட்டி
உன் கையையும் நான் அடையாளம் தந்திருக்கிறேன். உன் கையை எதுக்கு நேரா நீட்டு? ஆமா, இப்ப சமுத்திரத்துக்கு நேரா, இந்த செங்கடலுக்கு நேரா நீட்டு.
சமுத்திரத்தை பிளந்து விடு.
இப்போ உன் வேலை என்ன தெரியுமா? இந்த சமுத்திரத்தை பிளந்து விடுகிற வேலை இது.
அப்பொழுது இஸ்ரவேல் புத்திரர் சமுத்திரத்தின் நடுவாக வட்டாந்தரையிலே நடந்து போவார்கள்.
ஆஹ் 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 பாருங்களேன், இப்ப இருபத்தி ஒண்ணு வாசிக்க.
மோசே தன் கையை சமுத்திரத்தின் மேல் நீட்டினான்.
இப்ப மோசே கர்த்தர் சொன்ன பிரகாரம் தன்னுடைய கரத்தை சமுத்திரத்துக்கு நேரா நீட்டுறான். கரத்தை நீட்டுறான்னா கோலும் இருக்குதுன்னு அர்த்தம். சமுத்திரத்தை, அதாவது தன்னுடைய கோலை, தன்னுடைய கரத்தை சமுத்திரத்துக்கு நேரா நீட்டும் போது என்ன நடக்குதுங்க?
அப்பொழுது கர்த்தர் ராம் முழுவதும் பலத்த கீழ்காற்றினால் சமுத்திரம் ஒதுங்கும்படி செய்து அதை வறண்டு போக பண்ணினார்.
ஆஹ் செய்து பண்ணினார்.
ஜலம் பிளந்து பிரிந்து போயிற்று.
பாருங்களேன், இப்போ தடையா இருந்த இந்த செங்கடல் சமுத்திரம் ரெண்டாய் பிளந்தது. அது பிளந்து போயிற்று. அப்ப இது பிளக்கிறதுக்கு காரணம் எதுனா இந்த கோலும் கரமும் தான். இப்ப இந்த கோல் என்ன, இந்த கரம் என்ன என்பதை நம்ம இப்ப பார்க்க, இதை இதை பார்த்துட்டா அதனுடைய ரகசியம் என்னன்னு தெரிஞ்சிடும், அதனுடைய அர்த்தம் என்னன்னு நம்மளுக்கு புரிஞ்சிடும். ஏன்னா இவ்வளவு பெரிய பிரச்சனைய தீர்வே இப்ப எதுதாங்க? செங்கடல் பிளந்தது. இப்ப ஜனங்களுக்கு என்ன கிடைச்சிச்சுங்க? வழி கிடைச்சிச்சு, ஜனங்களுக்கு வாழ்க்கை கிடைச்சிச்சு. அப்ப வாழ்க்கை கிடைப்பதற்கு, வழி பிறப்பதற்கு, வழி திறப்பதற்கு எல்லா பயங்கள்ல இருந்து இப்ப விடுதலை ஆயிட்டாங்க பாருங்க, சந்தோஷமாயிட்டாங்க அவங்க. இதற்கு காரணம் என்ன? இந்த கோலும் கரமும் தான். அப்ப இந்த கோல் என்ன, கரம் என்ன என்பதை நாம பார்க்க போகிறோம். பாருங்களேன், இந்த கோல் என்றால் என்ன அப்படின்னா ஏசாயா தீர்க்க தரிசன புத்தகம் பதினோராம் அதிகாரம் நாலாவது வசனம் வாசிங்க
நீதியின்படி ஏழைகளை நியாயம் விசாரித்து யதார்த்தத்தின்படி பூமியில் உள்ள சிறுமையானவர்களுக்கு தீர்ப்பு செய்து பூமியை தமது வாக்கின் கோலால் அடித்து.
பாருங்களேன். இந்த கோல் என்பது வாக்கு, கர்த்தருடைய வார்த்தையை குறிக்கக்கூடியதா இருக்கிறது. கோல் என்பது எதை குறிக்குதுங்க? கர்த்தருடைய வார்த்தை. அடுத்தது இந்த கோல் எதை குறிக்குதுன்னா வாசிங்களேன், அதே யாத்திராகமம் நாலாம் அதிகாரம் ரெண்டு மூணு வாசிங்க. யாத்திராகமம் நாலாம் அதிகாரம் ரெண்டு மூணு.
கர்த்தர் அவனை நோக்கி, உன் கையில் இருக்கிறது என்ன என்றார்.
ஆஹ் என்ன என்றால் கோல் என்றான், போடு என்றால்.
ஒரு கோல் என்றான். அதை தரையிலே போடு என்றார். அவன் அதை தரையிலே போட்டபோது அது சர்ப்பமாயிற்று.
ஆஹ் பாருங்களேன், இப்ப நம்ம முதல்ல பார்த்தோம், இந்த கோல்னா என்னன்னு வேதம் சொல்லுதுன்னா, வார்த்தை சொல்லுதுன்னா, இந்த கோல் என்பது கர்த்தருடைய வார்த்தை என்று சொல்லுகிறது. அடுத்தது இந்த கோல்னா என்ன அர்த்தம்னா, கோல்னா சர்ப்பம்னு அர்த்தம். இப்ப பாருங்களேன், கோல்னா வார்த்தை, வார்த்தைனா என்னங்க? இப்போ அடுத்தது கோல்னா என்னங்க? சர்ப்பம். அப்போ இந்த கர்த்தருடைய வார்த்தை என்பது யாரை குறிக்கும்? அது நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறிக்கும். வார்த்தை மாம்சமாகி என்றெல்லாம் சொல்லப்படுகிறது. இதை யாரு அடையாளப்படுத்துங்க இந்த வார்த்தை? நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை. அப்போ இந்த கோல் என்பது நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறிக்குங்க. அடுத்தது இந்த கோல் சர்ப்பத்தை குறிக்கக்கூடியதா இருக்குது. அது என்னப்பா? முதல் கோலுக்கு அர்த்தம் பார்த்தோம், அது வார்த்தை, வார்த்தைனா வார்த்தையாகிய கிறிஸ்து, இயேசு கிறிஸ்துவை குறிக்கும். அடுத்தது பாக்குறோம், இந்த கோல் என்பது சர்ப்பத்தை குறிக்குது யாத்திராகமத்துல.
அப்போ சர்ப்பம் என்றால் என்ன? அப்போ பாருங்க, இந்த யாத்திராகமத்துல பாக்குறோம், இந்த மோசேயினுடைய கரத்திலிருந்து போடப்பட்ட இந்த கோல் அது சர்ப்பமாச்சு. இந்த கோல் யாருடைய கோல்னா அது கர்த்தருடைய கோல். அப்ப இந்த சர்ப்பம் என்ன சர்ப்பங்க? அது கர்த்தருடைய சர்ப்பம். அப்ப இந்த சர்ப்பம் எதை குறிக்கும், யாரை குறிக்கும்? வாசிங்களேன், யோவான் எழுதின சுவிசேஷ புத்தகம் மூன்றாம் அதிகாரம் பதினாலு பதினஞ்சு.
சர்ப்பமானது மோசேயினால் வனாந்தரத்திலே உயர்த்தப்பட்டது போல
சர்ப்பமானது மோசேயினால் வனாந்தரத்திலே உயர்த்தப்பட்டது போல மனுஷகுமாரனும்
மனுஷகுமாரனும் தன்னை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு உயர்த்தப்பட வேண்டும்.
ஆ ஆ பாருங்க, இங்க சர்ப்பம்னு யார சொல்றாருங்க? நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. இந்த வனாந்தரத்துல உயர்த்தப்பட்ட சர்ப்பம் யாருன்னு சொல்லப்படுகிறதுங்க? அது நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறிக்கக்கூடிய சர்ப்பம். வனாந்தரத்துல உயர்த்தப்பட்டது போல மனுஷகுமாரனும் உயர்த்தப்பட வேண்டும் ஜனங்கள் ரட்சிக்கப்படுவதற்கு. அப்படின்னா என்ன அர்த்தங்க? அப்போ இன்னொரு வார்த்தையில சொல்லலாம், இது நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய சிலுவை பாடு மரணம் உயிர்த்தெழுதல குறிக்கக்கூடிய வார்த்தை இந்த சர்ப்பம், இந்த கோல் என்று. அடுத்தது இந்த மடியிலிருந்து எடுக்கப்பட்ட கரம் எதை குறிக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா வாசிங்களேன், யாத்திராகமம் நாலு ஆறு வாசிங்க.
மேலும் கர்த்தர் அவனை நோக்கி, உன் கையை உன் மடியிலே போடு என்றார்.
ஆஹ் போடு என்றார்.
அவன் தன் கையை தன் மடியிலே போட்டு அதை வெளியே எடுக்கும்போது,
போட்டு போதுங்க. இப்ப மடி மடியிலிருந்து கரத்தை வெளியே எடுக்கிறான், அதுதான் அடையாளம். கரம், அந்த கரம் தான் அடையாளம். இது சாதா கரம் கிடையாது. மடியிலிருந்து போடப்பட்ட கர கரம், மடியிலிருந்து எடுக்கப்பட்ட கரம் இது. அப்ப இந்த மடியிலிருந்து எடுக்கப்பட்ட கரம் என்பது எதை குறிக்கும் அப்படின்னு நாம பார்த்தோம்னா வேதம் நமக்கு என்ன சொல்லுகிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா, சங்கீதத்தின் புத்தகம் எழுபத்தி நாலாவது சங்கீதம் பதினோராவது வசனம்.
உமது வலது கரத்தை ஏன் முடக்கிக் கொள்ளுகிறீர்?
உமது வலது கரத்தை ஆ
அதை உமது மடியிலிருந்து எடுத்து ஓங்கி நிர்மூலமாக்கும்.
எடுத்து பாருங்களேன். அப்போ மடியிலிருந்து எடுக்கப்படுகிற கரம் என்பது நிர்மூலமாக்கக்கூடியது குறிக்கக்கூடியதா இருக்குது. அப்போ நாம மேல பார்த்தோம், மொத அடையாளம் கோல். இந்த கோல் என்பது வார்த்தை, வார்த்தை என்பது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறிக்கும். அடுத்தது இந்த கோல் என்பது சர்ப்பத்தை குறிக்கும், அது கர்த்தருடைய சர்ப்பம். அது இந்த சர்ப்பம் நாம பார்த்தோம், வார்த்தை சர்ப்பமாச்சு. இந்த சர்ப்பம் எதை குறிக்கும், யாரை குறிக்கும்னா யோவான்ல பார்த்தோம், வனாந்தரத்திலே சர்ப்பம் உயர்த்தப்பட்டது போல மனுஷகுமாரனும் உயர்த்தப்பட வேண்டும். எதுக்குன்னா ஜனங்கள் ரட்சிக்கப்படுவதற்கு. அப்போ இது எதை குறிக்குன்னா நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய சிலுவை பாடு மரணம். அப்போ நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய சிலுவை பாடு மரணம் என்ன பண்ணுதுன்னா ஏதோ ஒரு காரியத்தை நிர்மூலமாக்கிறது. ஏன்னா இந்த மடியிலிருந்து எடுக்க எடுக்கப்பட்ட கரன்றது எதை குறிக்குங்க? நிர்மூலமாக்குறத குறிக்கும். அப்ப இயேசு கிறிஸ்துவினுடைய சிலுவை பாடு மரணம் உயிர்த்தெழுதல் ஏதோ ஒரு விஷயத்தை என்ன பண்ணிருக்குதுங்க? நிர்மூலமாக்கி இருக்கிறது. அந்த நிர்மூலமாக்கப்பட்ட காரியம் என்ன என்பதை நாம இன்னைக்கு பார்க்க பார்க்க போறோம். சங்கீதத்தின் புத்தகம் எழுபத்தி நாலாவது சங்கீதம் பனிரெண்டுல இருந்து வாசிங்க.
பூமியின் நடுவில் ரட்சிப்புகளை செய்து வருகிற தேவன்
ஆஹ் ரட்சிப்பை குறிச்சு பேசுது பாருங்க. இது ரட்சிப்பை செய்து வருகிற தேவன்
பூர்வகாலம் முதல் என்னுடைய ராஜா.
ஆ ராஜா.
தேவரீர் உமது வல்லமையினால் சமுத்திரத்தை இரண்டாக பிளந்து ஜலத்தில் உள்ள வலு சர்ப்பங்களின் தலைகளை உடைத்தீர்.
ஆ ஆ பாருங்களேன், இது எந்த சம்பவத்தை பத்தி பேசுதுன்னா இங்க செங்கடலை ரெண்டாய் பிளந்த சம்பவத்தை பத்தி பேசுது. அதாவது யாத்ராகமம் பதினாலாம் அதிகாரத்துல என்ன நடந்துச்சுன்றத சொல்லுது இந்த வேத சங்கீத சங்கீத பகுதி. அப்ப என்ன நடந்துச்சு? இந்த கோலை மோசே கோலை நீட்டுகிற பொழுது என்ன நடந்தது? மோசேனுடைய கரம் உயர்த்தப்பட்ட போது என்ன நடந்ததுன்னா, நமக்கு கண்களுக்கு தெரிந்தது போல, அதாவது இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கண்களுக்கு என்ன தெரிஞ்சுன்னா வெறும் இந்த நதி, அதாவது இந்த கடல் ரெண்டா பிளந்ததுதான் தெரிஞ்சு, இந்த சமுத்திரம் ரெண்டா பிளந்ததுதான் தெரிஞ்சு. ஆனா அதனுடைய ரகசியம் என்ன அப்படின்றத ஆவியானவர் எழுதி வச்சிருக்கிறார். அப்படி பிளக்கும் போது, சமுத்திரம் ரெண்டாய் பிளக்கும் போது என்ன நடந்தாங்க?
ஜலத்தில் உள்ள வலு சர்ப்பங்களின் தலைகளை உடைத்தீர்.
ஆஹ் ஜலத்தில் உள்ள அந்த தண்ணீரில் உள்ள வலு சர்ப்பத்தின் தலையை அவர் இரண்டாய் உடைத்தார்.
தேவரீர் முதலைகளின் தலைகளை நறுக்கி போட்டு.
ஆஹ் பாருங்களேன், இங்க முதலைன்னு இருக்குதுங்களா? ஆனா அது எப்படி இருக்குதுன்னா, பொது மொழிபெயர்ப்புல வாசிங்க, பொது மொழிபெயர்ப்புல வாசிங்களா அந்த வசனத்தை, பதினாலாவது வசனத்தை, சங்கீதம் எழுபத்தி நாலு பதினாலு பொது மொழிபெயர்ப்புல வாசிங்க.
லிவியதானின் தலைகளை நசுக்கியவர் நீரே.
ஆஹ் பாருங்களேன், இங்க அங்க முதலைன்னு இருக்குது. ஆனா பொது மொழிபெயர்ப்புல என்ன இருக்குதுன்னா, லிவியதானின் தலையை நசுக்கியவர் நீரே.
தலை
பாருங்களேன், அப்போ இந்த மோசேயுடைய கரத்துல இருந்த கோல் என்பது அது நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறி, வார்த்தை ஆகிய கிறிஸ்துவை குறி. அடுத்தது இந்த கோல் என்பது சர்ப்பத்தை குறிக்கும். அது எந்த சர்ப்பம்? கர்த்தருடைய சர்ப்பம். இந்த சர்ப்பம் வனாந்தரத்துல உயர்த்தப்பட்டது போல மனுஷகுமாரனும் உயர்த்தப்பட வேண்டும். அப்போ இது நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறிக்கக்கூடிய வார்த்தை தான் இந்த கோல்.
இந்த கோல் என்ன பண்ணுச்சு? இந்த கோல்னா என்ன அர்த்தங்க? இயேசு கிறிஸ்துனுடைய சிலுவை பாடு, மரணம், உயிர்த்தெழுதல். அப்ப இயேசு கிறிஸ்துனுடைய பலி என்ன பண்ணுச்சுன்னா, அது ஒரு காரியத்தை நிர்மூலமாக்கியது. அதுதான் கரம் பாக்குறோம். மடியிலிருந்து எடுக்கப்பட்ட கரம்னா என்ன அர்த்தம்னா நிர்மூலமாக்கக்கூடிய கரம்னு அர்த்தம். நிர்மூலமாக்கக்கூடிய காரிய, நிர்மூலம் அப்படின்னு அர்த்தம். காலி பண்றது, ஒரு ஒரு காரியத்தை அழிக்கிறது. அப்போ இயேசு கிறிஸ்துவனுடைய பலி ஒரு விஷயத்தை அழிச்சது. அது என்ன அழிச்சதுன்னா, எதை நிர்மூலமாக்கிச்சுன்னா, வலு சர்பத்தின் தலை, லிவியாதான் என்கிற இந்த சாத்தானை. பாருங்களேன், நிறைய வேலைகளில நம்முடைய வாழ்க்கையில, ரட்சிக்கப்பட்ட நம்முடைய வாழ்க்கையில காரியங்கள் எதிரா நிக்குதா? உங்க பிள்ளைகளுடைய வாழ்க்கையில காரியங்கள் எதிரா நின்று கொண்டு இருக்குதா? அவ்வளவுதான், இந்த சூழ்நிலையில நாங்க பிழைக்கவே முடியாது போல இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்களா? ஒருவேளை அந்த சூழ்நிலையில நின்று கொண்டு இருக்கீங்களா? ஒன்னும் கவலைப்படாதீங்க. ஆண்டவர் உங்க கரத்துல ஒரு கோலை கொடுத்திருக்கிறார். ஆண்டவர் உங்களுக்கு கரத்தை கொடுத்திருக்கிறார். என்ன தெரியுங்களா? இயேசு கிறிஸ்து உங்களுக்காய் பலியாகி இருக்கிறார். இயேசு கிறிஸ்து உங்களுக்காய் ஆமென் ரத்தத்தை சிந்திருக்கிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்காய் தம்முடைய சரீரத்தை எல்லாம் பிக்க ஒப்பு கொடுத்தாருங்க. இயேசு கிறிஸ்துனுடைய பலி உங்க வாழ்க்கையில இருக்கிற எல்லா வலு சர்ப்பத்தினுடைய தலைகளை உடைக்க வல்லமை உள்ளது. ஆமென், ஹல்லேலூயா. இயேசு கிறிஸ்துனுடைய பலி உங்க வாழ்க்கையில இருக்கிற எல்லா லிவியாதானுடைய தலைகளை உடைக்க அது போதுமானது. நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதாங்க. மோசே எப்படி கோலை எடுத்து உயர்த்தினானோ, மோசே எப்படி தன்னுடைய கரத்தை உயர்த்தினானோ, அது போல இப்ப கோல் என்றது எதுங்க? கோல் என்றது இயேசு கிறிஸ்துனுடைய பலி என்று அர்த்தம். இயேசு கிறிஸ்துனுடைய இந்த பலியின் செய்தியை, இயேசு கிறிஸ்துனுடைய இந்த சிலுவையில் அறையப்பட்ட அவரே என்கிற இந்த உபதேசத்தை யாரெல்லாம் விசுவாசிக்கிறாங்களோ, இயேசு எனக்காய் தான் பலியானார்ப்பா, இப்ப என் வாழ்க்கையில இருக்கிற எல்லா சாத்தானுடைய பிரச்சனைகளை காலி பண்ணணும்னா நான் இயேசு கிறிஸ்துனுடைய பலியை நான் விசுவாசிக்கிறேன். இந்த இந்த சாத்தானுடைய தலையை உடைக்கிற வல்லமை எங்கிருந்து புறப்பட்டு வருதுன்னா அது பலியிலிருந்து தான், இயேசு கிறிஸ்துடைய பலியிலிருந்து தான் நாம நம்புகிற பொழுது, நீங்க நம்புகிற பொழுது என்ன தெரியுமா நடக்கும்? உங்களுக்கு விரோதமாய் மறைந்திருக்கிற எல்லா வலு சர்ப்பத்தின் ஆவிகள், உங்களுக்கு விரோதமாய் இருக்கிற எல்லா லிவியாதானின் ஆவிகள், அதனுடைய தலைகள் உடைக்கப்படுங்க ரெண்டா. இதுதான் சத்தியம். அப்படி உடைக்கப்படுறதுக்கா உடைக்கப்படுவதற்கு காரணம் என்ன? இயேசு பலியாக. இந்த சத்தியத்தை உயர்த்துங்க, இந்த சத்தியத்தை விசுவாசிங்க.
சிலுவையில் அறையப்பட்ட அவரையே நீங்க நம்புகிற பொழுது உங்க வாழ்க்கைக்கு எதிராக நிற்கிற எல்லா சாத்தானுடைய கிரியைகளும் அழிந்து போகுங்க. ஏன் தலை உடைக்கப்படணும்? வாசிங்களேன், ஆதியாகமத்தின் புத்தகம் மூன்றாம் அதிகாரம் பதினாலு பதினஞ்சு வாசித்து நாம் முடிப்போம். ஆதியாகமத்தின் புத்தகம் மூன்றாம் அதிகாரம் பதினாலு பதினஞ்சு. ஆதியாகமத்தின் புத்தகம் மூன்றாம் அதிகாரம் பதினாலு பதினஞ்சு.
அப்பொழுது தேவனாகிய கர்த்தர்
அப்பொழுது தேவனாகிய கர்த்தர் ஆ
சர்ப்பத்தை பார்த்து, நீ இதை செய்தபடியால் சகல நாட்டு மிருகங்களிலும் சகல காட்டு மிருகங்களிலும் சபிக்கப்பட்டிருப்பாய்.
நீ இதை செய்தபடியால் ஆ ஆ சபிக்கப்பட்டிருப்பாய்,
நீ உன் வயிற்றினால் நகர்ந்து உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் மண்ணை தின்பாய்.
நகர்ந்து ஆ ஆ
உனக்கும் ஸ்திரீக்கும் உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகை உண்டாக்குவேன்.
ஆ
அவர் உன் தலையை நசுக்குவார்.
போதுங்க. இதுதாங்க வாக்கு தத்தம். இதுதான் ஆண்டவர் சொல்லியிருந்தா. அதாவது ஜனங்கள் ரட்சிக்கப்படணும்னா, ஜனங்கள் ரட்சிப்படையணும்னா, ஜனங்கள் எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாக்கப்படணும்னா, ஆமாங்க, உங்க வாழ்க்கை விடுதலையாக்கப்படணும்னா, உங்க வாழ்க்கை பிசாசின் பிடியிலிருந்து விடுதலை கிடைக்கணும்னா, நீங்க ஆசீர்வதிக்கப்படணும்னா ஒரே ஒரு காரியம்தான். என்ன தெரியுங்களா? சாத்தானுடைய தலையை நசுக்கியவரை நீங்க விசுவாசிக்கணும். இந்த லிவியாதானுடைய தலையை நசுக்கினவரை நீங்க விசுவாசிக்கணும். செங்கடலை ரெண்டாய் பிளந்தவரை விசுவாசிங்க. செங்கடல் ரெண்டாய் பிளக்கிறதுனா என்ன அர்த்தம்? இயேசு கிறிஸ்துவுடைய சிலுவை பாடு, மரணம், உயிர்த்தெழுதல் சாத்தானுடைய லிவியாதானுடைய வலு சர்ப்பத்தினுடைய தலையை உடைத்தது. இத நீங்க விசுவாசித்தா போதுங்க, நீங்க செழித்திருப்பீங்க, நீங்க வாழ்ந்திருப்பீங்க, உங்க பிள்ளைங்க வாழ்ந்திருப்பாங்க. அப்ப ஆவியானவர் நமக்கு இந்த வார்த்தையில, இந்த சம்பவத்துல என்ன ரகசியத்தை சொல்லித்தாரா? ரெண்டா, அதாவது மோசேயுடைய காலத்திலே நாட்களிலே ஆண்டவர் ரகசியத்தை சொல்லுகிறார். என்ன தெரியுங்களா? அவருடைய சிலுவை பாடு, மரணம், உயிர்த்தெழுதல் என்ன செய்யும்ன்றத சொல்லி கொடுத்திருக்கிறார். வெறும் கோல் இல்லைங்க, அது வெறும் கோலை மட்டும் குறிக்கிறது இல்ல. அந்த கோலுக்குள்ளார ஒரு ரகசியம் இருக்கிறது. அது வெறும் கை இல்ல, அந்த கைக்குள்ளார ஒரு ரகசியம் இருக்கிறது. அது வெறும் பிளக்கப்பட்ட செங்கடல் இல்ல, அந்த பிளக்கப்பட்ட செங்கடலுக்குள்ளார ஒரு ரகசியம் இருக்கிறது. என்ன? அந்த கோல் என்பது என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய பலியை குறிக்கும். அந்த கரம் என்பது அவர் நிர்மூலமாக்கி அந்த பலியின் மூலமாய் அவர் பலியானதுனால எதை நிர்மூலமாக்கினார் என்பதை சொல்லுகிறது. அவர் எதை நிர்மூலமாக்கினார்? சாத்தானுடைய தலையை உடைத்தார். சாத்தானுடைய வல்லமைகளை நிர்மூலமாக்கினார். சாத்தானுடைய எல்லா கிரியைகளை ஒன்றுமில்லாமல் ஆக்கினாருங்க. உங்க வாழ்க்கையில ஆளுகை செய்திருந்த எல்லா சாத்தானுடைய வல்லமைகளை அவர் ஒன்றுமில்லாமல் ஆக்கினார்.
இது எல்லாம் பலியில் இருக்கிற வல்லமை. இதெல்லாம் இயேசு நமக்காய் பலியானதுனால கிடைச்ச வல்லமை. இந்த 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 அவருடைய பலியை நம்ம விசுவாசிக்கிற போது வாழ்ந்திருப்பது நிச்சயங்க. நம்முடைய பிரச்சனைகள் எல்லாம் மாறுவது நிச்சயம். நம்ம அப்படியே கண்களை மூடி ஜெபம் பண்ணலாமா? ஆமென், ஹல்லேலூயா. நல்ல தேவனே, இந்த வேளையில உம்மை நோக்கி பார்க்கிறோம் ஐயா. இந்த ரகசியங்களை ஆவியானவர் எங்களுக்கு கற்று தந்த தயவுக்காக நன்றி. எங்களுக்காக இதோ வலு சர்ப்பத்தின் தலையை உடைத்தவரே, உங்க நன்றியோடு துதிக்கிறோம் ஆண்டவரே. இதோ உம்முடைய கோல், இதோ எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில பலியானதினாலே, சிலுவையில உயர்த்தப்பட்டதினாலே ரட்சிப்பு நடந்தது. ஏனென்றால் இதோ வலு சர்ப்பத்தின் தலையை அவர் நிர்மூலமாக்கினார். வலு சர்ப்பத்தின் இதோ லிவியாதானுடைய தலையை அவர் நன்றாய் உடைத்தார் என்கிற சத்தியம் உள்ளே இருப்பதை எங்கள் கண்களை திறந்து காண்பித்ததற்கு தயவுக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. தொடர்ந்து இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கிறார். தேவனுடைய கிருபையின் கரம் தாங்கட்டும். இயேசு கிறிஸ்து மூலம் கேட்கிறேன் உயிருள்ள நல்ல தகப்பனே. ஆமென்.